வணக்கம் நேயர்களே, பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைய நாளிதழில் இடம்பெற்றுள்ள மிக முக்கியமான செய்திகள் என்னவென்பதையும் அதற்கு பின்னால் ஒளிந்திருக்கும் தகவல்கள், உண்மையான செய்திகள் என்ன என்பது குறித்து நாம் விரிவாக அலசவிருக்கிறோம். நிகழ்ச்சிக்குள்ளாக போகலாம். சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இன்றைய தலைப்பு செய்திகளைப் போல பல்வேறு செய்திகளும் தலைப்பு செய்திகளாகவே இருக்கின்றன. இன்னைக்கு நிறைய விஷயங்கள் நம்ம விவாதிச்சுட்டே இருக்கலாம்.
ஆமாம்.
குறிப்பாக இரண்டு விலை உயர்வு, இரண்டு விலை குறைவு என்ற அடிப்படையில் வந்து வந்திருக்கும் செய்தி. முதலாவது விலை உயர்வு.
ம்
இது வந்து நம்ம கடந்த பத்து நாட்களாகவே மிக ஒரு நீண்ட நெடிய விவாதத்துக்கு உட்படுத்தப்பட்ட ஒரு விலை உயர்வு, ஆவின் பால் விலை உயர்வு.
கண்டிப்பாக.
அது இன்றைய தினத்தில் அமலுக்கு வருகிறது, வந்துவிட்டது.
ம்
ஏறக்குறைய பாதி விற்றே தீர்ந்திருக்கும் என்றே நாம் சொல்லலாம்.
ம்
அந்த ஒரு இடத்தில் இந்த ஆவின் பால் விலை உயர்வு மற்றும் டாஸ்மாக்கும் விலை உயர்வு என்ற ஒரு தகவல்.
ம்
இதற்கு சற்றே ஆறுதல் அளிக்கக்கூடிய விஷயமாக இரண்டு விலை குறைவு, அது பெரிதும் மக்கள் பெரிதும் விரும்பி இருக்கக்கூடிய தவிர்க்க முடியாத விஷயம் அப்படின்னு கூட நம்ம குறிப்பிடலாம்.
ஆமாம்,
அந்த பெட்ரோல் டீசல் விலை குறைவு நம்ம நேற்றைய தினத்தில் கூட இதே நிகழ்ச்சி நம்ம பேசணும்.
பேசுகிறோம்.
இந்த விலை உயர்வு குறித்த ஒரு தகவல் இதற்கு எப்போது இது அமலுக்கு வரும், மூன்று ரூபாய் குறைச்சி ஆறு ரூபாய் ஏற்றுவாங்களோ அப்படின்னா கூட நம்ம பேசணும். இன்றைய தினத்தில் வந்து அது அமலுக்கு வந்துவிட்டது. இது வந்து பொதுமக்கள் எப்படி பார்க்குறாங்க அப்படின்னு நம்ம வந்து பேசலாம் சார்.
ஆமாம், அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ பால் விலை இப்போ பால் விலை உயர்வுன்னு அறிவிக்கப்பட்ட தே தேதியிலிருந்தே ஏறக்குறைய எதிர்கட்சியிலும் சரி ம மக்களும் எதிர்ப்பு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அதாவது கொள்முதல் விலை ஐந்து ரூபாய் என்று வைத்துவிட்டு விற்பனை விலையை பத்து ரூபாய் கூட்டுறத வந்து யாருமே அதாவது அதை குறைக்க வேண்டும், நீங்கள் பத்து ரூபாய் என்பது அதிகம், குறைக்க வேண்டும் என்று மக்கள் மட்டுமல்ல எதிர்கட்சி தலைவர்கள்லாம் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள், இன்னும் நடத்தி கொண்டே போ நடத்த போகிறார்கள், அந்த நிலையில் இருக்கிறது. ஆனாலும் என்னவோ தெரியவில்லை, தமிழக அரசு அதாவது அதிமுக அரசு எந்த நிலைப்பாட்டை எடுத்தாலும் மக்கள் குரலுக்கோ எதிர்கட்சியின் குரலுக்கோ செவி சாய்ப்பதில்லை. நீங்கள் பார்த்தீங்கன்னா அதிமுக ஆட்சி வந்த உடனே பஸ் கட்டணத்தை உயர்த்தினார்கள், நகர கட்டணத்தை உயர்த்தினார். குறிப்பாக வந்து அந்த வெளியூர்களுக்கு வெளி இடங்களுக்கு செல்லும் பஸ்களின் கட்டணத்தை அதிக அளவு கூட்டினார்கள். அதற்கு அதற்கு எதிர்கட்சிகளும் ஆளுங்கட்சிகளும் எதிர்ப்பு தெரிவித்தனர். ஆனால் ஒரு பைசா கூட, ஒரு பத்து ரூபாய் கூட ஒரு மக்கள் குரலுக்கு அல்லது எதிர்கட்சியின் குரலுக்கு செவிசாய்த்து ஒன்று ஒரு நடவடிக்கை எடுப்போம் என்ற நடவடிக்கை எடுக்கவில்லை. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஆவின் விலை கூட்டினார்கள், பால் விலையை கூட்டினார்கள், எலக்ட்ரிசிட்டி மின்சார விலை கட்டணத்தை உயர்த்தினார்கள். அப்போதும் அதே நிலைப்பாட்டை தான் தமிழக அரசு எடுத்தது. அதாவது எதிர்கட்சி குரலுக்கோ மக்கள் குரலுக்கோ செவி சாய்க்கவில்லை, ஏனோ தெரியவில்லை. ஆனால் இப்போது இந்த பத்து ரூபாய் என்பது பத்து ரூபாய் இப்போது பத்து ரூபா உயர்த்தப்பட்டிருக்கிறது. அடுத்து பதினஞ்சு சதவீதம் மின் கட்டணம் உயர உயர உயரப்போகிறது. அதற்கான நடவடிக்கைகள் எடுத்து வருகிறார்கள். எனவே இந்த இரண்டுக்கும் சேர்த்து தான் அரசு வந்து ம எதிர்கட்சிகளும் மக்களும் குறை எதிர்ப்பு குரல் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இப்போ பால் விலை உயர்த்தப்படுகிறீர்கள், இந்த விலை பிரகாரமே பார்த்தீங்கன்னா முந்நூறுரூவா பட்ஜெட்டு மாதம் முப்பது ரூபா நாங்கள் அதிகம் முந்நூறுரூவா அதிகம் செலவு பண்ண வேண்டியா இருக்கிறது. எனவே அதேபோல் மின்சார கட்டணத்தையும் கூட்ட போகிறீர்கள், எனவே கொஞ்சம் குறைக்க வேண்டும் என்று. ஆனால் இந்த பத்து ரூபா கட்டணம் அதிகம் என்பதற்கு எதிர்கட்சிகள் ஒரு வலுவான எதிர்ப்பை தெரிவித்தன.
அதாவது
ஆனாலும் அதையும் இப்போ எதை செவிசாய்க்காமல் தான் எடுத்தது எடுத்ததான் என்ற முடிவோடு அதிமுக அரசு இந்த இன்று இந்த விலை உயர்வை அமலுக்கு கொண்டு வந்தாங்க.
ஆமாம், இது மூன்று ஆண்டுகளுக்கு பிறகுதான் இந்த விலை உயர்த்தப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இரண்டாயிரத்தி பதினொன்றில் வந்து மாமன்ற உறுப்பினர்கள், அதாவது நகராட்சியோட தேர்தல் முடிந்த பிறகு இது விலை உயர்வு என்பது அமல்படுத்தப்பட்டதுதான். இருந்து இது ஏறக்குறைய இந்த ஆட்சியில் உயர்த்தப்பட்ட இரண்டாவது விலை உயர்வு என்று தான் நாம் கண்டிப்பாக கூறலாம்.
ஆமாம், இரண்டு
ஆனால் இந்த பத்து ரூபாய் அப்படின்றது மிக மிக ஒரு மிகைப்படுத்தப்பட்ட ஒரு விலை உயர்வு தான். ஏதோ ஒரு ஐம்பது காசு ஒரு ரூபாய் ரெண்டு ரூபாய் ஏற்றுவாங்க அப்படின்றது அது வந்து நம்ம ஓரளவுக்கு இந்த மக்களும் வந்து பழக்கத்திற்கு உள்ளாக்கப்பட்டு விட்டோம்.
உள்ளாக்கப்பட்டு விட்டார்கள்.
சரி பரவாயில்லப்பா ஐம்பது காசு தானே ஒரு ரூபாவா அப்படின்னு. ஆனால் பத்து ரூபாய் அப்படின்றது தாங்க முடியாத ஒரு சுமையாக தான் வைக்கப்பட்டது. ஆனால் அந்த பத்து ரூபாய் விலை உயர்த்தப்பட்ட போது பெரும்பாலான மக்களோட கருத்து என்னவாக இருந்தது அப்படின்னா, இல்லை இல்லை பத்து ரூபாய் ஏற்றிருக்காங்க, எப்படி எதிர்கட்சிகள் ஒட்டுமொத்த கட்சிகள் ஆர்ப்பாட்டம்லாம் அறிவிப்பாங்க, அதற்கு பிறகாக சரி நாங்கள் ஒரு மூன்று ரூபாய் குறைத்து விடுகிறோம், இல்லை நான்கு ரூபாய் குறைத்து விடுகிறோம் அப்படின்லாம் பண்ணுவாங்க. ஏன்னா அது ஒரு கடந்த கால வரலாறு ஒரு சில இருக்கிறது, பெரிய விலை உயர்வு, அதற்கு வந்து பெரிய போராட்டத்துக்கு பிறகு சரி இப்போ நாங்களும் குறைச்சிட்டோம் அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு ரூபா குறைப்பாங்க.
இருக்கு.
அப்படி கூட மக்கள் கடைசியாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தனர்.
ஆமாம்,
ஆனால் இன்றைய தினத்தில் அமலுக்கு வந்து விட்டது, எந்த விலை குறைப்பும் இல்லைப்பா, பத்து ரூபா பத்து ரூபா தான்ப்பா அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க.
இல்லை. அதாவது இப்போ கொள்முதல் விலையே ஐந்து ரூபாய் உயர்த்திருக்கிறார்கள். அவர்கள் உற்பத்தியாளர்கள் கேட்டுக்கொண்டிருந்தார்கள், சரி ஓகே அவங்களுக்கு அந்த இது. ஆனால் கொள்முதல் விலையை உயர்த்திருக்கிறோம், அப்போனா பால் விலையை ஒரு ஐந்து ரூபாய் உயர்த்தினா கூட ஒரு ஒரு ஜீர்ணிக்கத்தக்க செய்தியாக இருக்கும்.
ஆனால் இதில் உள்ள இன்னொரு செய்தி கூட அதில் ஒளிந்திருக்கிறது. அதாவது ஏறக்குறைய எண்பத்தி ஐந்து சதவீதம் மக்கள் வந்து தனியார் பாலை தான் நுகர்ந்து கொண்டிருக்கிறார்கள். பதினைந்து சதவீதம் மக்கள் மட்டுமே தான் ஆவின் உபயோகிப்பார்களாக இருக்காங்க. அந்த ஒரு இடத்துல இந்த விலை உயர்வு பெரிய பாதிப்புலாம் ஏற்படுத்தாது. ஏன்னா ஏற்கனவே எண்பத்தி ஐந்து சதவீதம் மக்கள் தனியார் நோக்கி தான் போயிட்டாங்க. அவர்களே வந்து நீங்க வந்து ஒழுங்கா ஆவின் மூலமாக ஒட்டுமொத்த மக்களின் கவனத்தை நீங்க இந்த அரசாங்க பால் திருப்பி இருக்க வேண்டும். அதை ஏற்கனவே செய்ய தவறிட்டாங்க. இது கூட இந்த அரசு அதிகாரிகள் நிறைய, அதாவது இந்த விலை அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவுதான். அதற்கான செயல் திட்டங்களை ஒழுங்காக வகுத்திருக்கலாம். ஆனால் இங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள் மீண்டும் மீண்டும் தனியார் நிறுவனத்திற்கு லாபம் கிடைக்க வேண்டும் என்று தான் செயல்பட்டு கொண்டிருக்காங்க.
ஆமாம், அதாவது வந்து இப்போ ஆவின் பால் வந்து உபயோகிப்ப பயன்படுத்துகிற வந்து இருபத்தஞ்சி சதவீதம் தான் கரெக்ட் வரும்.
பெரிய குற்றச்சாட்டுகள் இருக்கு.
ஆனால் எதுக்காக இருபத்தஞ்சி சதவீதம் நிற்குதுன்னா இவங்களுக்கு அடுத்து கிடைக்கப்பதில்லை. அதாவது வந்து ஆவின் பால் வந்து டிமாண்டோடு போகிறது. நீங்கள் தனியார் பாலை எப்போதும் வாங்கிக்கலாம். நீங்கள் எட்டு ஒம்பது மணிக்கு போய் போய் கேட்டிங்கன்னா ஆவின் கிடைப்பதில்லை. ஆனாலும் நீங்கள் ஐந்து மணிக்கு போய் கேட்டாலும் தனியார் பால் கிடைக்கிறது. அப்போ ஆவின் பால் போதுமான அளவு கிடைத்தால் மக்கள் தனியார் பாலுக்கு நிச்சயமாக செல்ல மாட்டார்கள் செல்ல மாட்டார்கள். ரெண்டாவது வந்து அடுத்த கட்டமாக இந்த ஆவின் பால் வந்து குழந்தைகளுக்கு ஏற்றது, முதியவர்களுக்கு ஏற்றது என்று ஒரு உணர்வு உணர்வுபூர்வமான ஒரு இது நம்மகிட்ட ஏற்பட்டு விட்டது. மருத்துவர்களும் என்ன சொல்கிறார்கள், குழந்தைக்கு பா தாய்ப்பால் இல்லையா ஆவின் குடும்பம்னு சொல்கிறாங்க. முதியோர்களுக்கு படுக்க போகணும்னு பால் குடிக்க சொல்கிறார்கள். அவர்கள் தனியார் பாலை சொல்லவில்லை, அந்த ஆவினை தான் அவர்கள் முன்னிலைப்படுத்துகிறார்கள்.
கண்டிப்பாக அரசாங்கத்தின் ரேஷன் அரிசி சாப்பிடாத மக்கள் கூட பாலை விரும்பி குடிப்போம். நம்ம பெரும்பாலும் வந்து ஆவின் பால் நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு நம்பகத்தன்மை இருந்தது.
ஆ விரும்பி குடிக்கிறார் குடிக்கிறார். அதனால தான் வந்து இந்த பாமர மக்கள், சாதாரண மக்களை பாதிக்கக்கூடிய இந்த பாலின் உயர்வை, பால் விலை உயர்வை குறைக்க வேண்டும் என்று எதிர்க்கட்சிகளும் மக்களும் கோரிக்கை விடுத்தார்கள். செவிசாய்க்கவில்லை. இனிமேல் அடுத்த கட்ட முடிவு எடுக்க வேண்டியது, இப்போ பால் விலை மட்டும் உயரப்போவதில்லை, பால் விலை சம்மந்தப்பட்ட எல்லா பொருட்களும் உயர்ந்துடும். பால்கோவா, அதுகோவா, எந்தெந்த பாலை வைத்து எந்தெந்த பொருட்கள், உணவுப் பொருட்கள் உற்பத்தி ஆகிறோ அத்தனையும் கூட போகிறது.
ஆமாம், அதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இன்
எனவே இனிமேல் அரசு அறிவித்து விட்டது. ஆகாது மக்களுடைய எதிர்ப்புக்கோ அந்த குரலுக்கோ எதிர்கட்சியின் குரலுக்கோ அவர்கள் செவிசாய்க்க தயாராக இல்லை.
ஆமாம், அதாவது இன்றைய தினத்தில் ஒலித்திருக்கும் மற்றொரு குரல் அப்படின்னு என்னன்னா, இன்னும் வந்து ஒரு சில வருஷத்துக்காக உயர்த்தாதீங்கப்பா, இந்த பத்து ரூபாவை விடுங்கப்பா அப்படின்றது வந்து ஒரு பெரிய கெஞ்சி கேட்க வேண்டிய நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டிருக்கிறார்கள் மக்கள்.
அவ்வளோதான். ஆமாம் ஆமாம், அப்படி ஒரு அப்படிதான் நம்ம கெஞ்சி கேட்க கெஞ்சி கேட்க வேண்டிய நிலைமைக்கு மக்கள் தள்ளப்பட்டு விட்டனர்.
அடுத்த ஒரு செய்தியாக தான் நம்ம பெட்ரோல் டீசல் விலை குறைந்திருக்கிறது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக தான் நாம் கண்டிப்பாக குறிப்பிட வேண்டும்.
ஆமாம், நிச்சயமா
அதாவது நல்லது செய்தால் நல்லது, கெட்டது செய்தால் கெட்டது என்ற ஒரு இடத்தில் தான் பத்திரிகையாளர்கள் இருக்கிறோம்.
கெட்டது செய்தார்.
அந்த ஒரு இடத்தில் இந்த ஒரு விலை குறைப்பு என்பது மிக மிக நல்ல விஷயம்தான்.
ஆமாம், நிச்சயமா. அதை வந்து ஏறக்குறைய நம்ம பாரதிய ஜனதா ஆட்சிக்கு வந்த பிறகு அவரது நல்ல நேரமோ தெரியவில்லை, நமது நல்ல நேரமோ தெரியவில்லை, சர்வதேச சந்தையில் கச்சா எண்ணெய் விலை குறைந்து வருகிறது. அதனால் வந்து படிப்படியாக வந்த உடனே ரயில்வே கட்டணத்தை உயர்த்தினார்கள். என்னடா இந்த ஒரு ஒரு எரிச்சலையும் ஒரு கோப தாபத்தையும் தான் ஏற்படுத்தியது. ஆனால் அடுத்தடுத்து வரும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய பெட்ரோல் விலையும் சரி டீசல் விலையும் சரி குறைந்து கொண்டு வருகிறது. இந்த டீசல் விலை பெட்ரோல் விலை உயர்வை வைத்து நமது லாரி ஓட்டுநர்கள், ஆட்டோ ஓட்டுநர்கள், மற்ற அந்த வாகனங்கள் ஓட்டுநர்கள் கட்டணத்தெல்லாம் உயர்த்தினார்கள். இப்போது நீங்கள் இப்போது ஏறக்குறைய டீசல் வந்து ரெண்டில் இரண்டு ரூபா நாற்பத்தஞ்சு காசு குறைந்திருக்கிறது.
நாற்பத்தி
போன வாரம் பார்த்தீங்கன்னா மூணு ரூபா சில்லறை குறைந்தது. அப்படியே கணக்கு பார்த்தா கூட ஒரு ஆறு ரூபா அளவு குறைந்திருக்கிறது இந்த இந்த ஒரு ஒரு பத்து நாளையில். எனவே இந்த வா வாகனங்கள், அதாவது லாரி ஓட்டுநர்கள் மற்ற அந்த வாகன உரிமையாளர்கள் மற்றவர்கள் கட்டணத்தை குறைய வாய்ப்பு இருக்கிறது. அவர்கள் குறைக்க வேண்டும். ஏற்றும் போது ஏற்றுகிறார்கள், குறைக்கும் போது குறைக்க மாட்டோம் என்று சொல்லுகிறார்கள். அந்த நிலைமையை மாற்றிக்கொள்ள வேண்டும்.
அதாவது இன்று நள்ளிரவு இன்று நள்ளிரவுக்கு முதல் அமலுக்கு வரும் அப்படின்னு சொன்னாலே சாயந்தரத்திலிருந்தே ஏற்றிடுவாங்க.
ஏற்றிடுவாங்க.
ஆனால் இந்த நள்ளிரவுக்கு முதல் வந்து குறைந்து விட்டது அப்படின்ற ஒரு செய்தி வரும்போது அது வந்து குறைக்க மாட்டாங்க. குறிப்பாக வந்து சென்னை போன்ற பெருநகரங்களில் ஒட்டுமொத்தமாக ஏறக்குறைய மக்கள் பயன்படுத்துவது இந்த ஷேர் ஆட்டோ தான்.
ஆமாம்.
ஆனால் அந்த ஷேர் ஆட்டோ நபர்கள் வந்து கண்டிப்பாக வந்து நம்ம சொல்லி ஆக வேண்டும். இது குறையும் போது ஏற்றும் போது உடனே ஏற்றி விடுகிறார்கள். ஆனால் குறையும் போது தான் உடனே ஏற மாட்டாங்க. அதுக்கு ரொம்ப ஒரு ஆயிரம் காரணங்களை சொல்லுவாங்க.
ம்
அதனால் இந்த விலை குறைந்த ஒரு இடத்தில் இதை சார்ந்து இயங்கக்கூடிய நபர்களும் அந்த விலையை குறைத்தால் தான் மக்களுக்கு அது வந்து நேரடியாக செல்லும். அதாவது டீசல் பெட்ரோல் போடக்கூடிய நபர்கள் வந்து அது குறைவு தான்.
ம்
ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் இதை இதை இந்த நுகர் நுகரக்கூடிய நபர்கள் வந்து அந்த விலை உயர்வு, அதாவது டீசல் விலை உயர்ந்தா அப்படின்னா உடனே லாரியோட டிரான்ஸ்போர்ட்டேஷனோட வாடகை உயர்த்துவாங்க, அதன் மூலமாக காய்கறி விலை உயரும்.
நுகர் ஆமாம் அவர்கள் ஆ
இது போன்ற விஷயங்கள். அப்போ குறையும் போது இதெல்லாம் குறைஞ்சாதான் கடைக்கோடி மனிதனுக்கும் இந்த லாபம் என்பது போய் சேரும்.
ம் சென்றடையும், சென்றடையும். அந்த லாபம் வந்து வாகனங்கள் வைத்திருக்கிறவர்களுக்கு ஓகே, சென்றடையும்.
இதுதான் முக்கியம் கண்டிப்பாக.
ஆனால் கடைக்கோடி மக்கள் இருக்கிற மக்களுக்கு சென்றடைகிறது வந்து ஆட்டோ, சேர் ஆட்டோ அல்லது லக்கேஜ் ஏற்று போகிற வாகனங்களுடைய கட்டணம் குறையும் போதுதான் அந்த அந்த அவர்களுக்கு அந்த பலன் சென்றடையும்.
ஆனால் அது ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான்.
கஷ்டம்தான்.
நம்ம வந்து போகும்போது தான் பார்க்கலாம் இந்த விலை உயர்வு என்பது. மற்றொரு செய்தியாக, அதாவது ஒட்டுமொத்தமாக தமிழகத்தில் மது விலக்கு வேண்டும் என்று தொடர்ந்து கொண்டே இருக்கும் போராட்டம் ஒருபுறம், மற்றொரு புறத்தில் சத்தமே இல்லாமல் தமிழ் அண்டை மாநிலமான கேரளாவில் ஏறக்குறைய மது விலக்கிற்கான எல்லா ஒரு பூர்வாங்க வேலைகளும் ஆரம்பி ஆரம்பித்தாங்க, அங்கே நடவடிக்கை வந்து எடுத்து வருகாங்க.
ஆமாம், செய்து நடவடிக்கை எடுத்து வருகிறார்கள்.
அந்த ஒரு இடத்தில் தற்போது ஆனால் நமக்கு வந்திருக்கும் செய்தி, டாஸ்மாக் விலை உயர்வு, அதன் விலையும் வந்து உயர்த்திருக்கிறார்கள்.
ஆமாம்,
பால் விலையை தொடர்ந்து சரக்கு விலையும் உயர்த்தப்பட்டிருக்கிறது.
ஆமாம்.
இந்த ஒரு செய்தியாக வந்திருக்கிறது.
அதாவது பார்த்தீங்கன்னா இவர் இந்த ஆகஸ்ட் இருபது இருபதாம் தேதி அந்த இது என்ன மதுவுக்கான இந்த ஆயத்தீர்வை உயர்த்தப்பட்டதால் வந்து மது விலை உயர்கிறது என்று சொன்னார்கள். அவர்கள் அரசு என்ன விலை உயர்த்ததோ தெரியவில்லை. ஆனால் டாஸ்மாக் கடையில் அவர்கள் இஷ்டப்படி விலை வாங்கி கொண்டு இருந்தார்கள். அது ஒரு வாரம் நடந்து கொண்டு அது ஒரு போராட்டமாகவே நடந்து கொண்டு இருக்கிறது. இப்போது அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு இன்றிலிருந்து எட்டு ரூபாய் முதல் நாற்பது ரூபாய் வரை கூடும் என்று அறிவித்திருக்கிறார்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இது கூட பாமர மக்களை ப ஏன்னா இந்த ம
நாங்கள் விலையை உயர்த்துறது குடிகாரர்களை கட்டுப்படுத்துறதுக்கு தான். ஏன்னா இவ்வளோ விலை இருக்குன்னு குடிக்காமல் போங்கப்பா அப்படின்றத அரசாங்கம் சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு கருத்து கூட சொல்கிறாங்க.
ஆமாம் குடிக்காமல் போங்கப்பான்னு அவங்க சொல்ல நினைக்கலாம் நினைக்கலாம். ஆனால் அந்த கருத்தும் ஒரு அளவு, அதாவது விலையை உயர்த்தினால் குடிப்பழக்கம் குறையும் என்ற ஒரு கருத்தும் கரை ஒரு ச ஒரு பக்கம் இருந்தாலும்
ஆனால் இன்னொரு குரல் என்ன இருக்குன்னா, ஒரு தினசரி கூலி தொழிலாளி போன நபர்கள், நம் நாம் வந்து குடிப்பதை நியாயப்படுத்தவில்லை, இருந்தால் கூட ஒரு முந்நூறு ரூபாய் கூலி வாங்கக்கூடிய ஒரு நபர் வந்து ஏதோ ஒரு நூறுரூபாவோ ஐம்பது ஐம்பது ரூபாவோ வீட்டில் கொடுத்துருந்தாரு.
ஆமாம்
இப்போ அதுவும் பறிபோகிற நிலைமை தான் இந்த விலை உயர்வு நமக்கு கோடிட்டு காட்டியிருக்கிறது.
ஆக ஆமாம் அதாவது குடி அவன் குடிக்கிறனாலையும் குடும்ப நிலை சீரடையுது, இந்த விலை உயர்வுனாலையும் குடும்ப நிலை சீரடையுது. ஆனால் இவ்வளவு இவ்வளவுலாம் விலை உயர்த்துகிறோம் இந்த செய்கிறார்கள். ஆனால் என்றும் மக்களுடைய எதிர்பார்ப்பு, அதாவது ம மதுப்பிரியருடைய கோரிக்கை தான் நாம் சொல்கிறோம். ஆனால் என்ன விலை என்று ஒரு கடைக்கு ஒரு விலை விற்கிறார்கள். அதுக்கு இந்த பில்லிங் சிஸ்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று பல அந்த மதுப்பிரியர்கள் எவ்வளவு நாளாக கோரிக்கை கொடுத்திருக்கிறார்கள். அது கூட அரசு கூட கொள்கை முடிவாக கொண்டு வரப்போகிறோம் பில்லிங் சிஸ்டம் என்று சொன்னார்கள்.
இல்லை, பில்டிங் சிஸ்டம் இருக்க தான் செய்கிறது. கடையில் வந்து எல்லாம் யார் போடுறாங்க, ஆனால் யார் கேட்கறதுன்றது தான் யதார்த்தமான நிலைமை.
அதை ப யாரும் போடுவதில்லை. இல்லை, எதையாவது செய்கிறதை ஒழுங்காக செய்யுங்கள், ஒழுங்காக அரசு செய்ய வேண்டும். அதான் குடிகாரர்கள் சரி, அது குடித்து குடும்பங்கள் சீரழியுது, அவர்கள் உடல்நலத்தை கெடுத்துக் கொள்கிறார்கள் என்பது வேறு விஷயம். அதை கூட அவர்கள் முறையான ஒரு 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 இப்போ இவ்வளவுதான் விலை நிர்ணயித்திருக்கிறார்கள் என்று கொடுத்தோம், பிள்ளை வாங்கினோம், மதுவை வாங்கினோம், குடித்தோம் என்ற நிலைமை இல்லாமல் ஒரு ரெண்டுங்கட்டா நிலை சீரழிந்து கொண்டு இருக்கிறது அந்த குடும்பம். அதற்கு அவர்களை அந்த காப்பாற்றுவதற்கான நடவடிக்கை அரசு எடுப்பது நல்லது.
கண்டிப்பாக. அடுத்த செய்தி, இந்த இலங்கையில் ஐந்து தமிழர்களுக்கு தூக்கு பற்றி எரிந்து கொண்டிருக்கும் போராட்டங்கள். குறிப்பாக நேற்று தினத்தில் கூட நம்ம ராமநாதபுரத்தில் நேற்றைய தினம், அதற்கு முன்றைய தினம் கூட பல்வேறு போராட்டங்கள் நடந்து கொண்டே இருக்கிறது.
ஆமாம்,
இதற்கான தீர்வு என்பது என்ன? அதாவது அங்கே அங்கே இருக்கக்கூடிய அந்த போராட்ட களத்தில் இருக்கக்கூடிய மக்களை வந்து சென்று சந்திக்கக்கூடிய அமைச்சர்கள், மத்திய அமைச்சர்கள், இருக்கக்கூடிய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே ஏதோ வந்து ஒரு கண் துடைப்பு போன்ற வார்த்தைகளை தான் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். நம்ம தமிழக முதல்வர் கூட ஒரு வழியாக கடிதம் எழுதிவிட்டார், நேற்றே கடிதத்தை எழுதிவிட்டார், எப்படியாவது வந்து அவர்களை காப்பாற்றுங்கள் என்ற இடத்தில்.
ஆமாம், அவர்கள் எழுதிவிட்டார். எதிர்க்கட்சி தலைவர்களெல்லாம் கண்டன அறிக்கை வெளியிட்டு விட்டார்கள். அவர்களுடைய கடமைகள் முடிந்தது. ஆனால் நிறைய வேலைகள் இருக்கிறது. நல்ல வேலையாக தமிழக அரசு குரலுக்கோ அல்லது எதிர்க்கட்சியின் குரலுக்கோ சேவிச்சாது அதை மானசி அதை வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையில்.
அதாவது நேற்று இது குறித்து பல்வேறு தகவல்கள்லாம் கூட வந்தன, பல்வேறு தகவல்கள், பல்வேறு விவாதங்கள்.
ஆமாம்,
அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அதாவது இந்த தமிழக தமிழக மீனவர்களை மீட்கும் முயற்சியில் வந்து இனிமேல் தமிழக அரசால் ஒன்று முடியாது, ஒட்டுமொத்தமாக இந்த அரசாங்கங்கள் வந்து மத்திய அரசை நோக்கி காத்து கொண்டு இருக்க வேண்டும் என்ற ஒரு அடிப்படையில் கூட மத்திய அரசும் ராஜபக்சே அரசும் கைகோர்த்து கொண்டு செயல்படுகிறதோ என்று கூட நேற்று ஒரு சில கருத்துக்கள் வந்தன.
ம் ஆமாம், ம்
ஏன்னா இப்போ வேற வழியே இல்லை, மத்திய அரசு நினைத்தால் மட்டுமே இதற்கான விஷயங்களை செய்ய முடியும் என்ப என்ற ஒரு விஷயம். மீண்டும் ஒருவேளை இது வந்து அவர்களுக்கான தண்டனை குறைப்பு, ஒருவேளை விடுதலை செய்யப்படுவார்களேயானால் இனி வரக்கூடிய காலங்களில் தமிழ் இந்திய மீனவர்கள், குறிப்பாக தமிழக மீனவர்கள் எல்லை தாண்டினீங்க அப்படின்னா உங்களை சுடுறது மட்டும் இல்லை, படகு பிடிக்கிறது மட்டும் இல்லை, தூக்குலையும் போட்டுருவோம் என்ற ஒரு மறைமுக எச்சரிக்கையும் இதற்குள்ளாக ஒளிந்திருக்க தான் செய்கிறது.
ம் போடுவோம். ஆமாம், இது ஒரு எச்சரிக்கையாக எடுத்துக்கொள்ளலாம். அதாவது தமிழக மீனவர்களுக்கு எச்சரிக்கையா, அல்ல கண்டன அந்த மிரட்டலா, அல்லது மத்திய அரசு தமிழக அரசுக்கு மிரட்டலா கண்டனமா, அல்லது மத்திய அரசுக்கே மிரட்டலா கண்டனமானு கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். எனவே ஏதோ ஒரு வகையில் அதாவது இலங்கை அரசு தமிழக அதாவது மோதி பார்க்கிற போ மோதல் போக்கை கையாண்டிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். ஆனால் இந்த விஷயத்தில் பாருங்கள், நடுக்கடலில் நடந்த ஒரு சம்பவம் என்ன நடந்தது என்று யாருக்கும் தெரியாது. அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் அதான். அதாவது இது அந்த மது இந்த பொருட்களுக்கு போதைப் பொருட்களை கடத்தல் என்று சொல்லுகிறார்கள்.
இல்லை, எல்லை தாண்டி எல்லை தாண்டி வந்ததா முதல் குற்றச்சாட்டு, அப்புறம் வந்து போதைப் பொருள் வைத்தாக தொடரப்பட்ட வழக்கு என்ற ஒரு விஷயங்கள்.
போதைப் பொருள் என்று அடுத்த குற்றச்சாட்டு. ஆக நடுக்கடலில் நடந்தது யாருக்கும் தெரியாது. ஆனால் அவர்கள் வந்து போதைப் பொருள் கடத்தல் என்ற குற்றச்சாட்டை வைத்திருக்கிறார்கள். சரி, எப்படியோ அமைதியாக முடிந்தது. ஆனால் ஒரு ஆறுதலான விஷயம், இப்போ தமிழக அர இது மத்திய உள்துறை அமைச்சகம் அதற்கான ஏற்பாடுகளை செய்து கொண்டு இருக்கிறது. அதாவது இப்போ நமது மீனவர்களுடைய போய் ஆறுதல் கூறியவர் கூட ஒரு வாரத்தில் மீட்டு கொண்டு வந்து விட, அதாவது தவறான ஒரு ம பிரச்சனைகளை சொல்கிறது மக்களிடம்.
ஆமாம், அது மாதிரியான தவறான விஷயங்களை கொடுக்கக்கூடாது என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விஷயம்.
அதாவது ஒரு அடிப்படையாக என்ன நடந்து கொண்டு இருக்கிறது, நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்று யாரும் சொல்லுவதில்லை, யாருக்கும் தெரிவதில்லை. ஏதோ அந்த நேரத்தில் ம வாய்க்கு வந்ததை சொல்லிவிடுகிறார்கள். ஆனால் அப்படி அல்ல. இப்போது வந்து தீர்ப்பு பதினாறாம் தேதி ப நவம்பர் பதினாலுக்குள் அப்பீல் போக வேண்டும் என்று நீதிமன்றம் சொல்லுகிறது. ஆனால் த மத்திய அரசு என்ன சொல்லுகிறது? அந்த தீர்ப்பு நகல் எங்களுக்கு இன்னும் கிடைக்கவில்லை, அதன் பிறகு நாங்கள் மேலும் முறையீடு செய்வோம், அதற்கான அடிப்படை தேவைகளை அங்கே தூதரகம் மூலமாக செய்து கொண்டு இருக்கிறோம் என்று ஒரு ஒரு சரியான கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். அது மட்டும் அல்ல, நமது சுஷ்மா சுவராஜ் வெளியுறவுத்துறை அமைச்சர் அவர்கள் கூட இலங்கைக்கு செல்ல இருக்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் சொன்னது சொன்னதோடு இல்லாமல் அதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அதாவது சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் அங்கே தூதரக வழியாக எடுக்க வேண்டும்.
ஆனால் எடுப்போம் என்று உறுதியளித்திருக்கிறார்கள். ஏன்னா இது ஒரு மோசமான விளைவு என்பதை மத்திய அரசு உணர்ந்திருக்கிறது. மனிதாபிமான படையில் இந்திய மக்கள் என்ற உணர்வுடன் மத்திய அரசு செயல்பட்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. எனவே இந்த இது அவர்கள் மீட்கப்படுவார்கள் நிச்சயமாக.
பார்க்கலாம், நம்ம இன்னும் என்று கண்டிப்பாக நாமும் நம்பலாம்.
ஒருவேளை ஆயிரத்தி அந்த த
ஆனால் இதற்கான ஆரோக்கியமான நடவடிக்கைகள் திருப்பி வந்து ஒரு வாரத்தில் மீட்கப்படும் அப்படின்னு இதுலேயும் வந்து அரசியல் பண்ணாமல் முழுக்க முழுக்க அந்த ஐந்து உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்ற ஒரு இடத்தில் நேர்மையாக இவங்க செயல்பட்டால் வாய்ப்புகள் என்பது இருக்கத்தான் செய்கிறது.
அதாவது தமிழக அரசியல்வாதிகளும் தமிழக அரசும் வற்புறுத்தி கொண்டே இருக்க வேண்டும், மத்திய அரசும் செயல்பட்டு கொண்டே செயல்பட்டு கொண்டே இருக்க வேண்டும். இப்போ ஒரு அவர்கள் எடுத்த ஒரு நடவடிக்கை நமக்கு ஒரு ஆறுதல் ஆறுதல் அளிப்பதாக இருக்கிறது. அதுகள் மரண தண்டனை ஆயுள் தண்டனையாக மாற்றப்பட்டால் கூட அவர்கள் அங்கு இருக்க வேண்டாம், இங்கு நமது ஜெயிலில் இருந்து கொள்ளலாம்ங்கிற ஒரு ஒரு உத்தரவாதமாக இருக்கிறது அந்த ஒப்பந்தத்தின்படி. எனவே அவருக்கு அவர் ஆயுள் தண்டனை கிடைக்க வேண்டும் நாம் சொல்லவில்லை. அவர்கள் அதிலிருந்து விடுபட்டு அவர்கள் குடும்பத்தோடு சேர்ந்து குடும்பத்திற்கான அது குடும்பத்தின் உறுப்பினராக வாழ வேண்டும் என்பதுதான் நமது விருப்பம். அந்த அந்த உணர்வு ஏற்பட்டிருக்கிறது.
கண்டிப்பாக இதை வச்சு அரசியல் பண்ணாதீங்கப்பா அப்படின்றதான் பொதுமக்களோட கருத்தாக இருக்கிறது.
ஆமாம் ஆமாம்
அடுத்த செய்தி, தலைவர் பதவியிலிருந்து ராஜினாமா, காங்கிரஸ் மேலிடம் மீது ஞானதேசிகன் குற்றச்சாட்டு. நேற்றைய தினத்தில் வந்து நிறைய நேரலை ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பு போன்ற பல்வேறு விஷயங்கள் அரங்கேறியது நேற்றைய தினத்தில்.
ஆமாம் ஆமாம்
குறிப்பாக ஜி கே வாசனோட பேட்டி, அவருடைய காட்டமான பேட்டி ஒருபுறம், ஞானதேசிகனின் பத்திரிகையாளர் சந்திப்பு மறுபுறம். அவர் வந்து தலைமைதான் குறை சொன்னார், என்னை வந்து பொம்மை தலைவராக வைக்க பார்க்கிறார்கள், அதனால் தான் நான் வந்து என்னுடைய பதவியை ராஜினாமா செய்தேன் அப்படின்னு நேற்றைய முன்தினம் சொன்னார்.
ஆமாம்
ஆனால் நேற்றைய தினத்தில் செய்தியாளர் சந்திப்பின் போது வேறு விதமான தகவல்கள் வெளிவந்தது.
தகவல் வெளிவந்தது. ஆமாம், அதாவது தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து காமராஜர் பெயர் சொல்லாமல் காங்கிரஸை வளர்க்க முடியாது. அடுத்து மூப்பனார். ஆனால் ஒரு அடித்தளம் ஃபவுண்டேஷன்ங்கிறது தமிழ்நாட்டில் கா காமராஜர் தான், பெருந்தலைவர் காமராஜர் தான். அதை விட்டு அதை அவர் படத்தை உறுப்பினர் நீக்க சொல்லுகிறார்கள். மூப்பனார் படம் தேவையில்லை, இந்திரா காந்தி அந்த அது சோனியா காந்தி ராகுல் காந்தி படம் மட்டும் இருந்தால் போதும், அதான் இருக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நான் எதிர்ப்பு தெரிவித்தேன். அதை கேட்கொள்ள கேட்டுக்கொள்ள கேட்கவில்லை என்று அவர் ஒரு கருத்தை சொன்னார். இது ம இது மக்களிடம் ரீச் ஆகிற கருத்து. இப்போ காமராஜர் இடம் இல்லாத இடம், படம் இல்லாத ஒரு உறுப்பினர் நமக்கு தேவையில்லை என்று சொல்லக்கூடிய உணர்வை தூண்டிவிடும் ஒரு கருத்து. ஆனால் பொதுவானது இவர் இவ்வளோ பொறுப்பில் இருந்தவர், சரி மேலிடம் இப்படி சொல்லுகிறது என்று ஒரு செயற்குழுவையோ பொதுக்குழுவையோ கூட்டி இப்படி சொல்லுகிறது, நான் என்ன முடிவு எடுக்க என்று ஒரு கருத்து கேட்டிருக்கலாம். அல்லது இங்கே உள்ள காங்கிரஸ் மூத்த தலைவர்களை கூப்பிட்டு கூட ஒரு கருத்தை கேட்டிருக்கலாம். ஆனால் எந்த கருத்தையும் கேட்காமல், ஆமாம், அது அது சொன்னப்ப நீங்கள் சொன்ன போல செயற்குழு இருக்கிறது, எங்கே பொதுக்குழு இருக்கிறது, ஏன்னா ஐந்து பிரிவாக பிரிந்து கிடக்கிறார்கள்.
நீங்க சொல்றது கரெக்டு தான், ஆனா இங்கெங்க இருக்கிறது செயற்குழு பொதுக்குழுலாம் பல்வேறு, ஆமா அதுதான் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்.
ஆக எந்த செயற்குழு உறுப்பினர்கள் எந்த அணியில் இருக்கிறார்கள் என்று சொல்ல முடியாத நிலைமை. எனவே அதை ஒரு முயற்சி பண்ணியிருக்கலாம் என்று சொல்கிறார்கள். ஆனால் இது ஒரு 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 அதாவது ஏறக்குறைய ஜி கே வாசன் அவர்கள் தமிழ் மாநில காங்கிரஸ் தொடங்கி இருக்கிறார், தொடங்குறதுக்கான முயற்சி நடந்து கொண்டு இருக்கிறது, அதற்கான தொண்டர்கள் வந்து தொடங்குங்கள் என்று அவரை ஊக்குவித்துக் கொண்டு இருக்கிறார்கள் என்று ஒரு கருத்து நிலவி கொண்டு இருக்கிறது கொஞ்ச காலமாகவே.
அதாவது இந்த இந்த நிகழ்வுக்கு பிறகாவது வந்து இது வந்து நடக்குமா என்பன போன்ற கருத்துக்களை ஒலித்துக் கொண்டேதான் இருக்கிறது.
இல்லை, இந்த நிகழ்வே இவருடைய ராஜினாமாவே அதற்கு தூண்டுதலாக அமைந்திருக்கிறதா சொல்லுகிற சொல்ல சொல்லுகிறார்கள்.
அதாவது ஞானதேசிகனை தொடர்ந்து கூட காங்கிரஸ் பொருளாளர் கோவை தங்கம் கூட ராஜினாமா செய்திருக்கிறார்.
ஆமாம் ஆமாம்
ஆமாம், அவரை தொடர்ந்து ஒரு ஒரு பெரிய ஒரு அதிர்வு வந்து ஏற்பட்டு கொண்டேதான் இருக்கிறது.
ஆமாம்
இது வந்து ஜி கே வாசன் புதிய கட்சி மீண்டும் தொடங்குவாரா? ஏன்னா ஞானதேசிகனின் அந்த பத்திரிகையாளர் சந்திப்பு அந்த முடிவை கூட இது சரி என்று தான் நேற்றைய தினத்தில் வாசன் கூட சரி என்று அவருடைய சந்திப்பிலும் அதை வெளிப்படுத்தினார்.
ஆ அதாவது இப்போ வாசன் கோஷ்டி, அதாவது வாசன் கோஷ்டியிலிருந்து சரியான முடிவு என்று சொல்கிறார்கள். ஆக இவர் ஞானதேசன் மறைமுகமாக இந்த இப்படி ஒரு இதை, அதாவது மூப்பனார் படம், காமராஜர் படம் என்ற ஒரு வார்த்தையை பயன்படுத்தி அந்த தமிழ் மாநில காங்கிரஸை மீண்டும் தொடங்குவதற்கு ஒரு தூண்டுதலான ஒரு காரியத்தை செய்திருக்கிறாரோ என்றும் கருத்தும் சொல்லப்படுகிறது. எனவே நிச்சயமாக தமிழ்நாட்டில் டெல்லி ஒரு என்ன போக்கு எடுக்கிறது என்று தெரியவில்லை. நாங்கள் இவருடைய குற்றச்சாட்டை முற்றிலுமாக அவர்கள் மறுத்திருக்கிறார்கள். நாங்கள் அப்படி சொல்லவும் இல்லை, வற்புறுத்தவும் இல்லை என்று. ஆனால் என்ன நடந்தது என்று நமக்கு தெரியாது. அவர் ஞானதேசன் மட்டும்தான் தெரியும்.
கண்டிப்பாக அடுத்த நகராக தமிழகத்தில் புதிய தலைமை யார் என்பது போன்ற பல கேள்விகளும் அதற்குள்ளே ஒளிந்திருக்கிறது.
வந்து இப்போ அடுத்த நடவடிக்கை வந்து விட்டது.
ஆமாம், இன்னும் ஒரு சில தினங்கள் இதற்கான விடை கிடைத்துவிடும் என்று நாம் நம்பலாம்.
ஏறக்குறைய இவர் இவர் முன்னாள் அமைச்சர் இவர் திருநாவுக்கரசு, வசந்தகுமார் இவங்க செய்தி பெயர்கள் அடிபடுகிறது.
பல்வேறு தரப்பினரும் போட்டி களத்தில் இருக்கிறார்கள்.
அதாவது போ அந்த கோஷ்டி இல்லாத அப்பாற்பட்ட ஒருவர் என்று அப்போ இன்னொரு ஐந்து கோஷ்டியோட அவர் ஆறாவது கோஷ்டியாக உருவாக்குறதுக்கான நடவடிக்கை எடுத்துக்கொண்டு இருக்கிறார்கள்.
கண்டிப்பாக நம்ம இன்னும் ஒரு சில தினங்களில் அதற்கான விடை கிடைத்துவிடும் என்று நம்பலாம்.
விடை கிடத்தி விடுவாங்க.
அதாவது அடுத்த செய்தி, இந்திரா காந்தி நினைவு தினத்தை பிரதமர் நரேந்திர மோடி புறக்கணித்தாரா என்ற ஒரு செய்தி கூட வந்திருக்கிறது.
ம்
அதாவது ஏற்கனவே மகாத்மா காந்திக்கும் வல்லபாய் பட்டேல் இருவருக்கு மட்டுமே தான் இனிமேல் வந்து இந்த அதாவது சிறப்பு இந்த கொண்டாட்ட தினம் அனுசரிக்கப்படும் விழாவாக எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்ற ஒரு அறிவிப்பே மிகப்பெரிய ஒரு சர்ச்சைக்கு உள்ளாக்கப்பட்டது.
அரசு மத்திய அரசு விழாவா எடுக்கப்படும்.
ஏன்னா இரண்டு பேருமே குஜராத்தை சேர்ந்தவர்கள்.
ஆமாம்,
அப்போ நரேந்திர மோடி வந்து ஏன் ஒரு மாநிலத்தில் அவர் இருந்த மாநிலத்தை மட்டுமே வந்து முன்வைக்கிறார், தேசத்திற்காக போராடிய பல்வேறு நபர்கள் இன்னும் இருக்காங்க, ஏராளமான நபர்கள் இருக்காங்க அப்படின்ற ஒரு சர்ச்சை ஓய்ந்த பாடில்லை.
இருக்கிறாங்க. இல்லை,
அதற்குள்ளாக மற்றொரு செய்தியாக இது வந்திருக்கிறது. இந்திரா காந்தி நினைவு தினத்தை பிரதமர் நரேந்திர மோடி புறக்கணித்தாரா, காங்கிரஸ் குற்றச்சாட்டுக்கு பாரதிய ஜனதா மறுப்பு என்ற ஒரு செய்தி வந்திருக்கிறது.
ஆமாம். அப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்திய அரசியல் சுதந்திர போராட்ட வரலாறுகளும் அதுக்கு பின்னால் அந்த ஆட்சியும் எடுத்துக்கொண்டால் நேரு இந்திராவை அவர் வந்து காங்கிரஸ் தலைவர்கள் என்று சொல்ல முடியாது. அது ஒரு தேசிய தலைவர் பட்டியலில் இருப்பார்கள். எப்படி காந்தியடிகள் வந்து தேசிய தலைவர் பட்டியலில் இருக்கிறார், காந்தியடிகள் மட்டும் இல்லை நிறைய பேர் இருக்கிறாங்க. அதுபோன்று இது மற்றவர்கள் அரசியல் சம்பந்தப்படாத சுதந்திர போராட்ட வீரர்கள். ஆனால் இவர்கள் வந்து அரசியல் சம்பந்தப்பட்ட சுதந்திர போராட்ட வீரர்கள், காந்தியடிகள், நேரு, இந்திரா காந்தி.
எனவே ஏறக்குறைய வாஜ்பாய் அவர்கள் பிரதமராக இருக்கும்போது கூட அதாவது ஒரு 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 மூத்தவர், ஒரு ஏறக்குறைய இந்த நாட்டை காத்த காத்தவர் என்ற முறையில் ஒரு மரியாதை செலுத்துவர் ஒன்றும் ஒரு மரியாதை நாகரிகம், அது அந்த அதனுடைய மரியாதையை வந்து தனக்கு குறைந்து குறைந்து விடாது.
இது ஒரு அரசியல் நாகரிகம், பண்பு சார்ந்த விஷயம் இல்லையா?
எனவே இதோ இந்த காழ்ப்புணர்ச்சி இந்த அரசியல் நாகரிகத்தையும் மோடி அவர்கள் கொண்டு வர வேண்டும். ஏன்னா அரசியலுக்காக இவ இவர் இப்போ இப்போது வந்த மோடி பதினைந்து ஆண்டுகளாக வந்த மோடி தான் நமக்கு தெரியும். ஆனால் சுதந்திர காலத்திலிருந்து தெரிந்தவர்கள் வந்து காந்தி, நேரு, இந்திரா காந்தி போன்ற வரிசைகள் உண்டு. எனவே அவருக்குள்ள மரியாதையை அந்த அரசியல் இருப்பவர், ஆட்சியில் இருப்பவர்கள் செலுத்துவது வந்து அவர்களுக்கும் நல்லது
அவர்கள் அனைவரையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு இவர்கள் முகம் மட்டுமே இனி வரும் காலங்களில் இருக்க வேண்டும் என்ற ஒரு முயற்சியோ என்று கூட இங்கே குற்றம் சாட்டப்படுகிறது.
என்று அப்படி ஒரு நிலைப்பாட்டை எடுப்பது நல்லதல்ல. அவர் அந்த கட்சிக்கோ ஆட்சிக்கோ மக்களுக்கோ நல்லதல்ல, ஒரு ஆரோக்கியமான அரசியலாகவும் இருக்கு.
இது ஒரு ஆரோக்கியமான விஷயம் கிடையாது இல்லையா? வரலாறை மறைப்பதும் வாழ்க்கையை மறைப்பதும் ஒன்றுதான். அதனால வந்து நியாயமான நேர்மையான ஒரு வரலாற்று பதிவுகளை கண்டிப்பாக இங்கு யாரும் மறைக்க முயற்சிக்க வேண்டாம் என்பதுதான் பொதுமக்களோட கருத்தாக இருக்கிறது.
ஆமாம், ஆ இடம் உங்களுடைய கருத்து.
மற்றொரு செய்தி, அதாவது இரண்டு விலை உயர்வு இரண்டு விலை உயர்வு குறித்து நம்ம பேசணும் முன்னதாகவே.
ஆமாம் ஆமாம்.
இது மற்றொரு தவிர்க்க முடியாத மற்றொரு விஷயம். இன்னைக்கு ஏடிஎம் இல்லாத நபர்களே இல்லை.
ம் ஓ சாதாரணமாகிவிட்டது.
பேங்க்லாம் ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. நினைத்தக்கூடிய விஷயங்கள் ஒரு ஐநூறு ரூபாயிலேருந்து எவ்வளவோ நமக்கு தேவையான ஒரு பணத்தை உடனே எடுத்துக்கொள்ளலாம்.
ம்
ஒரு மருத்துவ தேவை என்பன போன்ற அவசர தேவை கூட உடனே நம்ம எடுத்து ஒரு உபயோகப்படுத்திக்கலாம் அப்படின்ற ஒரு வாய்ப்பை கொடுத்தது ஏடிஎம்.
ம்
கடந்த காலங்களில் ஏறக்குறைய அனைவராலும் வந்து மிக பெரிய அளவில் அதை வந்து உபயோகப்படுத்தப்பட்ட ஒரு விஷயம்.
ம்
ஆனால் அதற்கும் வைத்தார்கள் செக் என்ற ஒரு இடத்தில் வந்திருக்கிறது செய்தி.
செக்கு ஆ
அதாவது ஏடிஎம் மையத்தில் ஐந்து முறைக்கு மேல் பணம் எடுத்தால் தலா ரூபாய் இருபது கட்டணம்.
கட்டு.
இது வந்து என்னடா இது பழைய செய்தி அப்படின்னு கூட நம்ம நினைக்க தோணும். ஆனால் வேற பேங்க்ல எடுக்கும்போது இது வந்து நடைமுறை இருந்தது.
ஆனால் அம
ஆனால் இப்போ உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்க பேங்க்லேயே நீங்கள் ஐந்து முறைக்கு மேல் எடுத்தாலே இருபது ரூபாய் கட்டணம் அப்படின்றது, அதாவது சத்தமே இல்லாமல் இந்த விலைவாசி உயர்வு போன்ற விஷயங்கள் மக்களை நெருக்கி கொண்டிருக்கும் ஒரு சூழலில் கால் கடுக்க லைனில் நின்று பேங்க்ல அக்கௌண்ட் நம்பர் வாங்கி அதெல்லாம் தவிர்ப்பதற்காக வந்தது தான் இந்த ஏடிஎம் போன்ற விஷயங்கள்.
இருந்தது. ஆமாம், ஏடிஎம் வசதி
ஆனால் இவங்க முழுக்க முழுக்க எல்லா மக்களையும் ஏடிஎம்மை நோக்கி ஓட வைத்து விட்டு மீண்டும் வந்து கட்டணத்தை இவங்க கிரியேட் பண்ணுறாங்க.
ம்
இப்போ ஏடிஎம் விட்டுட்டு நம்ம பேங்க்ல போய் திருப்பி லைனில் நிற்க யாரும் மனசு வராது. அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம நம்மளுடைய மைண்டில் வந்து இது செட் ஆயிடுச்சு.
வராது, ஒரு செட் ஆகிவிட்டது.
ஆனால் இப்போ தவிர்க்க முடியாமல் இதையே நம்ம வந்து அனுபவிக்க வேண்டிய நிர்பந்தத்தை தள்ளப்பட்டோம்.
அது என்ன காரணம்? இது அந்த செய்திகள் வரப்போகிறது, கட்டுப்பாடு வரப்போகிறது என்பது இந்த செய்தி வந்தபோதே நாம் கூட நமது பார்த்தோம் படுத்தும் நிகழ்ச்சியில் எதிர்ப்பு தெரிவித்தோம். அதாவது இப்போ பிற வங்கிகள் இப்போ பிற வங்கிகளில் மூணு தடவைக்கு மேல் எடுத்தால் கட்டணம் என்று சொல்கிறார்கள். சரி, போய்விட்டோம். நான் கணக்கு வைத்திருக்கிற வங்கியில் நான் வைக்கிற வங்கி நான் எத்தனை தடவை எடுத்தால் என்ன, என்னோட எனது பணத்தை எனது வங்கி, நான் எங்கு அக்கோ கணக்கு வைத்திருக்கிறேனோ அந்த வங்கியில் எத்து எடுக்கிறதுக்கு என்ன கட்டுப்பாடு தேவை என்று எனக்கு தெரியவில்லை. மாத மாதத்தில் முந்நூறு நாள் இருக்கிறது, முப்பது நாள் இருக்கிறது. முப்பது நாளில் முதல் சம்பளம் வந்த உடனே ஒரு தொகையை எடுக்கலாம், அதுக்கு ஒரு ஒரு அவசர தேவைக்காக ஒரு தொகையை எடுக்கலாம். ஆக இப்படி நாம் கணக்கு வைத்துக்கிட்டே போகிறதில்லை.
என் விருப்பம், என் பணத்தை நான் எப்போது வேண்டுமானாலும் எடுப்பதற்கான எனக்கு உரிமை இருக்கிறது.
என் பணத்தை எடுப்பது என் விருப்பம், நான் எத்தனை தடவை எடுக்கலாம், எத்தனை தடவை எடுக்கலாம். இந்த கட்டுப்பாடை ஏன் கொண்டு வந்தார்கள் என்று தெரியவில்லை. இதை மாற்ற வேண்டும். அதான் பிற வங்கிகளில் மூன்று முறைக்கு மேல் ப பணம் எடுத்தால் அது அதற்கு கட்டணம் வசூலிப்போம் என்று சொல்வதில் அர்த்தம் இருக்கு, ஒரு அர்த்தம் இருக்கிறது. ஆனால் அது தான் வைத்திருக்க வங்கி கணக்கில் தான் எத்தனை ஐந்து முறை தான் பணம் எடுக்கட்டும், மற்ற நேரம் தேவை என்றால் இரவு பன்னிரெண்டு மணிக்கு பணம் தேவை என்றால் வங்கியில் போய் நிற்க முடியுமா? அந்த அந்த குறைபாட்டை நீர்க்கற்காக தான் வங்கி ஏடிஎம் கொண்டு வரப்பட்டது.
ஏடிஎம் கொண்டு வரப்பட்டது.
ஏன்னா ஐந்து மணிக்கு மேல் வங்கியில் பணம் எடுக்க முடியாது, ரெண்டரை மணிக்கு மேலே பணம் எடுக்க முடியாது. அப்போ ரெண்டரை மணிக்கு மேலே தேவைப்படும் மக்கள் ஏடிஎம்க்கு செல்ல வேண்டும், அவர்கள் உடனடியாக பண தேவையை பூர்த்தி செய்து கொள்ள வேண்டும் என்பதற்காக அந்த முறையை கொண்டு வந்தது. மக்களுக்கு மிகவும் ஆறுதலான ஒரு ஒரு இந்த சமாச்சாரத்தை திரும்பவும் ஒரு செக் வைத்து போல இது வைத்திருக்கிறார்கள். இது ரிசர்வ் வங்கி உத்தரவு என்று சொல்கிறார்கள். ரிசர்வ் வங்கி மக் மக்களின் நலனை கருத்தில் கொண்டு இந்த நடைமுறையை திரும்பவும் ஆய்வு செய்து மக்களை எத்தனை முறை என்றாலும் பணம் எடுத்துக்கொள்ளலாம் என்ற உத்தரவை பிறப்பிக்க வேண்டும் என்பதுதான் வாடிக்கையாளர் மற்றும் அனைவருடைய கருத்தாகவும் இருக்கிறது.
கண்டிப்பாக மக்களுக்கான திட்டம் திட்டம் மட்டுமல்ல, மக்களுக்கான எல்லா விஷயங்களும் செய்வதற்கு தான் நீங்கள் மக்களாட்சியை இதை சார்ந்த அனைத்து செயல்பாடு அமைப்புமே.
அமைப்பு அமைப்புகளும் இருக்கின்றன.
ஆனால் இது எந்த விதத்திலும் மக்களுக்கு பயன்படாமல் மேலும் மேலும் மக்களுக்கு தலையில் சுமை சுமையை சுமத்த.
அதை ஆமாம், இடையூறு மக்களுடைய அன்றாட வாழ்க்கைக்கான இடையூறுகளை கொடுத்து கொண்டு இருப்பதை தவிர்க்க வேண்டும்.
கண்டிப்பாக இன்னைக்கு நிகழ்ச்சி கூட நிறைய செய்திகள் பார்த்தோம். மீண்டும் நாளைய நிகழ்ச்சியில் நாம் தொடர்ந்து பேசலாம். எங்களை மீண்டும் நாளைய பார்த்ததும் படித்ததும் நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.